குறிப்பாக விஜய், புஸ்ஸி ஆனந்த் அண்ட் நிர்மல்குமார் அவங்களோட விசாரணை எப்போது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எஃப்ஐஆர் போட்டவங்க, சம்பவத்தை நேரில் பார்த்தவங்க, இடத்துல இருந்தவங்க, அவங்கள பற்றி இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. யார் காசு கொடுத்தா அவங்களுக்கு, தகவல் சொல்லி அவங்களை யார் வர சொன்னது அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து தவெக ஆஃபீஸில் போய் ஏற்கனவே சம்மன் கொடுத்துட்டு வந்தாங்க. என்னென்னா அந்த ஃபுட்டேஜஸ் வேணும் எங்களுக்கு அப்படின்னு. இந்த ஃபுட்டேஜஸை கொண்டாந்து தவெக தரப்பு பையனூர்லேருந்து வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. எங்க இந்த வாரம் விஜய்கிட்ட விசாரிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க லேட்டஸ்ட் தகவல்னு வச்சுக்கோங்களேன். ஆஃபீஸர்ஸ் லெவலில் பேசுனதன் அடிப்படையில் அவங்களுக்கு இந்த கட்டுப்பாடுகள், பர்மிஷன்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே ஒரு ஆரம்ப கட்ட விசாரணையை முடிச்சிருக்கிறாங்க. விஜய் வந்து இப்போ முடிச்சுட்டு அடுத்த டூர் போக போகிறார். ஜனநாயகன் பட ஷூட்டிங் நடந்துச்சா அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
ம்.
இந்த கேள்வி தான் விஜய்கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு க்ரௌடுக்கு மத்தியில் விஜய் இருக்கிற மாதிரி, விஜய் ஆடுற மாதிரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ அதில் தெரியுது. ஸோ இது அடுத்த கட்டத்துக்கு உறுதிப்படுத்தியிருக்கு. என்னென்னா, இல்லை ஷூட்டிங் வந்து நடந்ததுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
சம்பவம் தான் நீங்கள் வந்து இல்லை நீங்கள் எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்கிற நீங்கள் ஏன் ஒவ்வொருத்தர் காலிலையும் விழுந்து மன்னிப்பு கேட்குறீங்க? அப்போ ஏதோ ஒரு தப்பு உங்களுக்கு தெரியுதுல்ல, ஆமாம் எங்கள் ஆட்கள் தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்றதுனால. ஆனால் இது பொது வழியில் வந்து அரசியலாக பார்க்குறாரு, துக்கமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாரு, இது கிடையாது சதின்னு சொல்லணும்னு வெளியில் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் உள்ளுக்குள்ளே மன்னிப்பு கேட்குறாரு, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாருங்கிறத வேடிக்கையான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் விக்கி, வணக்கம்.
இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்ந்து C B I விசாரணை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கு அப்படின்ற நம்ம தகவல் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம்,
நேற்றைய தினம் தவெக சார்பில் ஏற்கனவே கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் வந்து நேற்று தினம் கொடுத்ததாக நம்ம செய்திகள்ல பார்த்தோம். இன்றைய தினம் அந்த ஆம்புலன்ஸ்னுடைய ஓட்டுநர்களுடைய அ நேரடியாக சென்று அவர்களிடம் வந்து இப்போ விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் நம்ம பார்க்கிறோம். டே டு டே நிறைய பரபரப்பான அந்த சிபிஐயினுடைய அந்த அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இன்வெஸ்டிகேஷன் எதை நோக்கி போயிட்டு இருக்கு சார்?
இல்லை கேம், இதில் முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக விஜய், புஸ்ஸி ஆனந்த் அண்ட் நிர்மல்குமார் அவங்களோட விசாரணை எப்போது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறின்னு வச்சுக்கோங்க. எல்லாமே ஆரம்ப கட்டமாக இருக்குது. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எஃப்ஐஆர் போட்டவங்க, சம்பவத்தில் சம்பவத்தை நேரில் பார்த்தவங்க, இடத்துல இருந்தவங்க, அவங்கள பற்றி இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே அந்த பக்கத்தில் இருந்த கடைகள், அதே மாதிரி தள்ளுவண்டி, பெட்டி கடை எல்லாத்தையும் கூட்டு ஒரு ரவுண்டு விசாரிச்சுருக்காங்க. அப்புறம் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் விசாரிச்சாங்க. அதில் ஒரு முப்பது நாற்பது பேர்ட்டு விசாரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. என்ன காரணம்னா, அந்த நாற்பத்தோரு பேர் சாவு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸுகள் இந்த காயமானவர்களை, மூச்சுக்கு மூச்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க, இவங்களெல்லாம் கொண்டாந்து அந்தந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டாந்து சேர்த்தாங்கல்ல. யார் உங்களுக்கு தகவல் சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸு அப்படி வந்துட்டு போனீங்கன்னா அப்புறம் காசு கொடுப்பாங்கல்ல, யார் காசு கொடுத்தா அவங்களுக்கு தகவல் சொல்லி உங்களை யார் வர சொன்னது அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ வந்து தவெக ஆஃபீஸில் போய் ஏற்கனவே சம்மன் கொடுத்துட்டு வந்தாங்க. என்னென்னா அந்த ஃபுட்டேஜஸ் வேணும் எங்களுக்கு அப்படின்னு. அந்த ஃபுட்டேஜஸை கொண்டாந்து தவெக தரப்பு அங்கேருந்து பையனூர்லேருந்து வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. எங்கே சிபிஐ ஆஃபீஸர்ஸ்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஹார்ட் டிஸ்க் கொடுத்துட்டு போனதாக சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, பஸ்ஸை சுற்றி இருக்கிற ஆறு கேமராக்கள் பதிவான கிட்டத்தட்ட நாமக்கல்லேருந்து அப்படி பார்க்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மணி நேரம் வரும் அந்த ஃபுட்டேஜஸ் மட்டுமே அப்படிங்கிற மாதிரி அந்த ஆறு ஆறு ஏழு மணி நேரம் அந்த ஃபுட்டேஜஸை எடுத்து ஹார்ட் டிஸ்கில் காப்பி பண்ணி கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. அதையும் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்ச தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த முறை அங்கே போய் சென்னை போயிருந்தாங்க. சென்னையில் தவெக ஆஃபீஸில் போய் சம்மன் கொடுத்துட்டு வந்தாங்க. என்னென்னா அந்த ஃபுட்டேஜஸ் வேணும் அப்படிங்கிறதையும், விஜய் எப்போ அவைலபிளாக இருப்பார் அவர்கிட்ட விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க.
ஓ!
இந்த வாரம் விஜய்கிட்ட விசாரிக்க போகிறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க லேட்டஸ்ட் தகவல்னு வச்சுங்களேன். காரணம் என்னென்னா, ஏற்கனவே ஆஃபீஸர்ஸ் லெவலில் பேசினதன் அடிப்படையில் அவங்களுக்கு இந்த கட்டுப்பாடுகள், பர்மிஷன்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே ஒரு ஆரம்ப கட்ட விசாரணையை முடிச்சிருக்கிறாங்க. விஜய் வந்து இப்போ முடிச்சுட்டு அடுத்த டூர் போக போகிறார். சுற்றுப்பயணம் பாதியிலேயே ஸ்ட்ரக் ஆகி நிற்கிது. இப்போ இந்த வழிகாட்டு முறைகள்லாம் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ரோட் ஷோ கிடையாது, பொதுக்கூட்டம் என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஷேப்புக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இப்போ அடுத்த டூர் ஆரம்பிக்க போகிறார். அதற்கு முன்பு சிபிஐ முதற்கட்ட விசாரணையை முடிச்சிடணும் விஜய்கிட்ட அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கு. அதனால் இந்த வாரம் கிட்டத்தட்ட பதினாலு பதினைந்து தேதிகளில் விஜய்கிட்ட தவெக ஆஃபீஸ்லையா இல்லை விஜய் வீட்லையா அப்படிங்கிறது இன்னும் முடிவாகலை. பட் விஜய் அவைலபிள் சென்னை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் சிபிஐ ஆஃபீஸர்ஸ் விஜயை விசாரிக்க போகிறாங்க.
விஜய் அவர்கள வந்து நேரடியாக தன்னுடைய அ கட்டுக்கோள்ல கொண்டு வந்து விசாரிக்கக்கூடும் விஜய் அவர்களை இந்த வாரத்திலேயே.
நூறு சதவீதம். என்னென்னா மற்றவங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து கரூருக்கு வர வச்சு தான் விசாரிக்க போகுது, சம்மன் அனுப்பி.
ம். ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், தேவைப்பட்ட ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும், டிரைவரு எல்லாத்தையுமே கரூரில் தான் வந்து வர விசாரிக்க போகுது.
ம்.
விஜய் தேவையில்லாமல் ஒரு கான்ட்ரவர்சி வரப்போகுது வேண்டாம் அப்படிங்கிறதுனால முடிவு பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, விஜய் மட்டும் அவர் எங்கே அவைலபிளோ அங்கே விசாரிச்சு விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு ஆஃபீஸர்ஸ் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பார்க்குறப்ப தவெக ஆஃபீஸா இல்லை விஜயுடைய வீடா அப்படிங்கிறது இன்னும் முடிவு ஆகலை. பட் இந்த வாரத்தில் விசாரணை இருக்கும் அப்படின்னு தான் சிபிஐ தரப்பில் சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, ஏற்கனவே இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸு சொன்ன தகவல்கள், யார் உங்களுக்கு சொன்னா கூப்பிட்டா இந்த டைமில் கூப்பிட்டா சில ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் நாங்களே கேள்விப்பட்டு போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா எல்லாத்தையும் கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. அர்ஜென்ஸுக்கு நூற்றி எட்டுக்கு கூப்பிடுவாங்கன்னு வச்சுங்களேன். மற்ற எல்லாத்துக்குமே ஆம்புலன்ஸு நம்பர் கிடைக்காது, தெரியாது. சில ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்தே ஆள் ஆட்களை அனுப்பியிருக்கிறாங்க. சில ஹாஸ்பிட்டல்ஸு, த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸு அர்ஜென்ட்டாக சம்பவம் இது மாதிரி பெரிய மேஜர் சம்பவம் நடந்துருச்சுன்னு ஒன்று ஹாஸ்பிட்டல் அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு ஆம்புலன்ஸுக்கு யார் காசு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க சில இடத்துங்கள்ல.
ம். ம்ஹ்ம்.
சில டிரைவர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லைங்க நாங்கள் ஃப்ரீயாகவே அந்த காசெல்லாம் எதிர்பார்க்கல, என்ன நாங்கள் அரசு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகிறப்ப யார் காசு கொடுப்பா? ஒருத்தவங்க வர்றாங்க, ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தர் அடிபட்டு கீழே கிடக்கிறாரு, அவரை கொண்டு போய் ஜிஹெச்சில் சேர்க்குறப்ப யார் காசு கொடுப்பா? யாரும் கொடுக்க மாட்டாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்னா ப்ரைவேட்டு ஹாஸ்பிட்டல் தரப்பில் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த ஆம்புலன்ஸு அவங்களுக்கு சொந்தமான ஆம்புலன்ஸ், அவங்க பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வந்ததுனால அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஏற்கனவே அந்த ஆம்புலன்ஸ்லேயே பேர் போட்டிருக்கோம். உங்களுக்கு தெரியும், முக்கியமான பேர் ஹாஸ்பிட்டலுக்கு அந்தந்த ஹாஸ்பிட்டல் பேரே இருக்கும், இது அவங்களுக்கு சொந்தமான, அதனால் அதில் பணம் இருக்காது. அதனால் அதை கூப்பிட்டு யார் தகவல் சொன்னாங்க அப்படிங்கிறதையும், யாராவது பணம் கொடுத்தாங்களா உங்களுக்கு, இந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இல்லை இல்லை அப்படின்னு நிறையா தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இதை வந்து சிபிஐ நோட் பண்ணியிருக்கு. புரியுதுங்களா? முக்கியமான விஷயம். பட் இப்போ இந்த சம்பவத்தை ஒட்டி நம்மளுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ ஜனநாயகன் பட ஷூட்டிங் நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம்.
இந்த கேள்வி தான் விஜய்கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ஓ!
காரணம் என்னன்னா, கேரவான்ல இருந்த ஆட்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன், விஜய், அதாவது எல்லாத்துக்கும் முகம் தெரிந்த நபர்கள். ஒரு டிரைவரை பார்த்துருப்பாங்க. மற்றபடி வேற யார் யார் இருந்தாங்க? ஜெகதீஷன் அவருடைய உதவியாளர் ஒருத்தர் இருந்தாருன்னு சொல்றாங்க. யாருடைய? விஜயோடைய உதவியாளர் ஜெகதீஷ் ஒருத்தர் இருந்தார், அவர் கூட இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாம ஒரு ஆறு ஏழு நபர்கள் இருந்திருக்கிறாங்க. மொத்தம் பதிமூணு பேர் இருந்திருக்கிறாங்க பஸ்ல. அவங்களாம் யார் யார்? ஏன்னா டிரைவர் சொன்ன தகவல் அடிப்படையில் வேற, விஜய் கிட்ட முதல் கேட்கணும் யார் யார் உங்களோட வந்தாங்க அப்படிங்கிறதுக்கான விஷயமும் ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி மற்ற ஊர்களில் இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருச்சி, அரியலூர் போனார், அப்புறம் திருவாரூர் போனார், நாகப்பட்டினம், நாமக்கல் வரைக்கும் போனதோட கரூரில் மட்டும் எக்ஸ்ட்ராவாக ட்ரோன் யூஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பற்றி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு ட்ரோன் நாற்பத்தி ஆறு ட்ரோன் யூஸ் பண்ணதாக சொல்கிறாங்க.
ஓ!
விஜயோடைய இந்த நிகழ்ச்சிகளை படம் பிடித்ததுக்கு வந்து நாற்பத்தாறு ட்ரோன் அப்படிங்கிறாங்க. இது அப்நார்மலாக சொல்கிறாங்க. ட்ரோன் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு ட்ரோன் இருக்கலாம், யூஸ் பண்ணிருக்கலாம். நாற்பத்தி ஆறு ட்ரோனுங்கிறது உண்மையா? அப்போ அந்த நாற்பத்தாறு ட்ரோனுக்கான கண்ட்ரோல் ரூம் எங்கே? எல்லாம் என்ன சொல்கிறாங்க, பஸ்லேயே வந்து ஆப்ரேட் பண்ணாங்க, பஸ்ஸில் தான் அந்த கண்ட்ரோல் ரூமே இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்கிறாங்க. கரெக்டாக விஜய் வந்து என்ட்ரு ஆகிற கரூரில் என்ட்ரு ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த ட்ரோன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த சம் சம்மந்தப்பட்ட ஸ்பாட்டுக்கு முன்னாடி வரைக்குமே பார்த்தா ஒரு பத்து ட்ரோன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்துட்டு இந்த பாட்டெல்லாம் பாடினார்ல, அந்த டைமில் தான் கிட்டத்தட்ட நாற்பத்தாறு ட்ரோன் சேம் டைம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஜயோடைய அந்த ஜனநாயகன் படத்தையுடைய ஒரு ஸ்டில் வந்திருக்கு. அடுத்தது ஒரு பாடல் வந்திருக்குன்னு வச்சுங்களேன். பாடலுடைய சில காட்சிகள் வெளியே வெளியிட்டிருக்கிறாங்க, சில காட்சிகள்.
ஒரு முதல் சாங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு க்ரௌடுக்கு மத்தியில் விஜய் இருக்கிற மாதிரி, விஜய் ஆடுற மாதிரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இப்போ அதில் தெரிஞ்சிருக்கு. ஸோ இது அடுத்த கட்டத்துக்கு உறுதிப்படுத்தியிருக்கு. என்னென்னா, இல்லை ஷூட்டிங் வந்து நடந்ததுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
காரணம் என்னென்னா, இந்த படத்துலேயே வந்து கிட்டத்தட்ட அவர் ஒருத்த மக்கள் தலைவர் மாதிரி அவர் வந்து ஒரு படத்தில் அவருக்கு ஒரு கேரக்டர், மக்களுக்கு மத்தியில தான் அவர் இருக்கிற மாதிரி தான் அந்த ஸ்டில்லும் இருக்குது, இந்த பாடல் காட்சியும் அப்படிதான் இருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஜனநாயக பட ஷூட்டிங் கரூரில் நடந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் கூட்டம் அதிகமாக ஏற்படுத்திருக்கிறதுக்கு மொபிலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. சாதாரண நாளோட கூட்டம் நிறைய இருக்கணும், நமக்கு தேவைப்படுது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு டைம் இல்லைல்ல. அப்போ எடுத்திருந்தா தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக படத்துக்கான விஷயங்கள்லாம் ப்ரமோஷன் ஒர்க் இருக்குது, இதெல்லாம் இருக்குல்ல, எல்லா இடத்துலையும் பண்ண முடியாது. ஸோ கரூரில் ஒரு முடிவுல தான் அவங்க பண்ணியிருந்துருக்கிறாங்க இந்த விஷயத்தை. அதனால தான் டிசம்பர் பதிமூணாம் தேதி நடக்க வேண்டிய அந்த நிகழ்ச்சியை ரொம்ப அட்வான்ஸ் பண்ணது கூட சில விஷயங்களுக்காக தான். கரூரில் வந்து எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறோடைய விஜயோடைய ஒரு ஆசை, அது பேராசையாக போயிடுச்சு.
ம்.
புரியுதுங்களா? அந்த விஷயம் ஒரு பேராசையாகி போய் இன்னைக்கு ஒரு நாற்பத்தோரு உயிர்கள் பலியாகிற அளவுக்கு ஒரு சம்பவம் ஆயிடுச்சு.
ம்.
அதனால இது ஷூட்டிங் கன்ஃபார்மா அப்படிங்கிறது விஜய்கிட்ட விசாரிக்கும் போது கண்டிப்பா பதில் கிடைக்கும் அப்படின்னு சிபிஐ நம்புது.
சோ இந்த ஃபர்ஸ்ட் சாங் ரிலீஸ் மூலியமா சிபிஐக்கு கூடுதலான சில துப்பு கிடைச்சிருக்கும் அப்படின்ற மாரி நீங்க
இன்ஃபர்மேஷன் ஆமா கிடைச்சிருக்கு, நூறு நூறு சதவீதம் வைக்கணும். அது நல்லாவே பார்த்தாவே ஸ்டில் வந்தப்பையும் சரி, ஒரு மக்கள் கூட்டத்துக்கு மத்தியில் விஜய் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்.
ஓ! ம். ம்.
இந்த பாடலும் கூட ஒரு மக்கள் கூட்டத்துங்களுக்கு மத்தியில தான் ஒரு டான்ஸ் ஆடுறார். அது வந்து ஸ்டுடியோவா இருக்கலாம், இல்லை வேற எங்க வேணாலும் இருக்கலாம். ஸோ படத்துக்கான காட்சிகள் கண்டிப்பாக பயன்படுத்துறதுக்கான விஷயங்கள். ஏன்னா மக்கள் தலைவன் மாதிரி ஒரு கேரக்டர், நிறைய காட்சிகள் வந்து மக்களோட போராடுற மாதிரியோ, அந்த மக்களுக்கான வீர வசனம் பேசக்கூடிய ஒரு காட்சியாகவும் கூட நிறையா கூட நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் கூட எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது தான் சிபிஐ இன்னைக்கு ஒரு சந்தேக பார்வை விஜய் மேலே வந்திருக்கு. இது வரைக்கும் இல்லை, அது எல்லாமே க எதுவும் ஆதாரம் இல்லாமல் இருந்த ஒரு சூழ்நிலையில் விஜய் தரப்பே ஒரு ஆதாரத்தை கொடுத்து சிக்கிட்ட மாதிரி தான் தெரியுது வைக்கும்.
ம்.
இது இந்த ஸ்டில் அண்டு பாடல் காட்சியும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு துருப்பு சீட்டாக சிபிஐ கிடைச்சிருக்கு.
ஓ!
தாவேக்காக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக தான் இது பார்க்குறேன் நான்.
இந்த மாரத்தினுடைய இறுதிக்குள்ளார ஒரு விசாரணை வந்து விஜய் மீது நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த விசாரணை என்பது என்னவாக இருக்கும்? இப்ப நீங்க களத்துல நீங்க இந்த கேரவன்ல யார் யாரெல்லாம் இருந்தாங்க? அ அது ஒரு விஷயம். அதேபோல கேமராஸ் நீங்க சொன்னது போல. அதேபோல அந்த ஷூட்டிங் பர்ப்பஸ்க்காக இது வந்து கிரவுட் வந்து கூட கூட்டப்பட்டதா? அப்படிங்கிற பல கோணங்கள் இருக்கு. இந்த ப இப்ப இந்த பாடலும் இப்ப வந்து கூடுதலா இப்ப வெளியாகியிருக்கிறதுக்கு கூடுதலான ஒரு சிக்கல் தான் அவருக்கு ஏற்படுத்தும். அந்த விஷுவலும் அந்த போஸ்டரையும் பார்க்கும்போதுன்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா
இப்ப என்ன மாதிரியான விசாரணைகள் அவர் மீது ஏவப்படும்?
கண்டிப்பா.
அவர் அதுக்கெல்லாம் எ துணிவோட எதிர்கொள்வாரா அந்த விசாரணையெல்லாம் திரு விஜய் அவர்கள்?
ஏங்க ஏற்கனவே ஓடி ஒளிஞ்சுக்கிட்டவர் தானே அவர். சிபிஐ கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா பயப்படுவார்.
ம்.
அவருடைய மௌனத்துக்கு காரணமே வந்து என்னன்னா ஒரு குற்ற உணர்வு. நான் அப்படிதான் பார்க்குறேன். மற்றவங்களாம் வேற மாதிரி சொல்றாங்க, ஒரு துக்கத்துல இருந்தாரு, துக்கம் இல்லை, குற்ற உணர்வு தான் அது.
இப்படி ஒரு சம்பவம் நம்ம கண் முன்னாடி நடந்துருச்சு. அதுக்கு காரணம் முழு முதல் காரணம் நம்ம தான். நம்மளுடைய அஜாக்கிரதை, நம்மளுடைய அலட்சியம். ஸோ இதனால தான் நடந்துருச்சு அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நீங்கள் வந்து பொது வழியில் மன்னிப்பு கேட்காத நபர் ஒவ்வொரு தனிநபர்கள்ட்டையும் எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க? நான் சம்பவம் தான் நீங்கள் வந்து இல்லை, நீங்கள் எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்கிற நீங்கள் ஏன் ஒவ்வொருத்தர் காலிலேயே விழுந்து மன்னிப்பு கேட்குறீங்க? அப்போ ஏதோ ஒரு தப்பு உங்களுக்கு தெரியுதுல்ல, ஆமாம் எங்கள் ஆட்கள் தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்றதுனால. ஆனால் இது பொது வழியில் வந்து அரசியலாக பார்க்குறாரு, அது துக்கமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாரு. இது கிடையாது சதின்னு சொல்லணும்னு வெளியில் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் உள்ளுக்குள்ளே மன்னிப்பு கேட்குறாரு, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாருங்கிறது வேடிக்கையான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. ஸோ அதனால் இந்த சிபிஐ கூப்பிட்டு விசாரிக்குது, என்ன ஸ்டில், என்ன காட்சி இது, இதில் வந்து உங்கள் கேரக்டர் என்ன கேரக்டர், ஷூட்டிங்னு சொல்கிறாங்களே உங்களோட கேரக்டர் என்ன அப்படின்னு கேட்குறப்ப விஜய் பதில் சொல்லி தான் ஆகணும் இந்த விஷயத்தில். ஸோ ஏன் இது நீங்கள் ஷூட்டிங் நடத்திருக்க கூடாது? நாற்பத்தாறு ட்ரோனுங்கிறது இது சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
நாற்பத்தி ஆறு ட்ரோன் தேவையா? வேற எங்கேயுமே இல்லை. பத்துக்குள்ளே தான் ட்ரோன். மற்ற நாமக்கல் முதற்கொண்டு பத்து ட்ரோன் யூஸ் பண்ணீங்க, ஏன் கரூரில் மட்டும் நாற்பத்தாறு ட்ரோன் அப்படின்னு சிபிஐ கேட்குறப்ப பதில் சொல்லி தான் ஆகணும். என்ன சொல்லுவார்? இல்லை அவ்வளோ பெரிய இடமா இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லைங்க சாதாரண இல்லை, நாங்கள் ஒரு பெரிய வயல்காடு, பெரிய கூட்டம், அதனால தான் நான் அந்த நாற்பத்தாறு ட்ரோன் யூஸ் பண்ணேன். நீங்களே சொல்கிறீங்க சந்து பொந்துங்கிறீங்க, அதுக்கு எதுக்குங்க நாற்பத்தாறு ட்ரோனு?
ம்.
சின்ன இடம், குறுகியான இடம்னா நாலஞ்சு ட்ரோன் போதுமே கேம். ஆ கவர் பண்ணிடுமே.
எல்லாமே வந்து கவர் பண்ணிடுவேன்.
பெரிய இடமா இருந்தால் தானே உங்களுக்கு வந்து ட்ரோன் வந்து இல்லை சார் ரொம்ப வைடான ஒரு ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணணுங்கிறதுக்காக தான் நாங்கள் பண்ண இல்லையே.
ம். ம். அப்ப கூடுதலானா, அப்ப நீங்க வேற ஏதோ பர்ப்பஸ்க்காக நீங்க வந்து பயன்படுத்துறீங்க.
ரெண்டாவது வேற ஏதோ பர்பஸ். நல்லா புரிஞ்சுங்க, நல்லா புரிஞ்சுங்க. நம்ம நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா திமுக இருக்கட்டும் அண்ணா திமுக இருக்கட்டும், அங்கங்கே பெரிய பெரிய ஸ்க்ரீன் இருக்கும்.
ம்.
அதில் தான் ட்ரோனோடையோ இல்லை கேமராலையோ உள்ள விஷயங்களையோ பார்க்க முடியாதவங்க இங்கேயே வந்து பக்கத்து பக்கத்தில் பெரிய பெரிய காட்சிப்படுத்தி பண்ணுவாங்க.
காட்சிப்படுத்தும்.
இங்கே எதுவுமே இல்லை.
<chuckles>
எதுக்கு இந்த நாற்பத்தாறு ட்ரோன்?
ம்.
உண்மையா இல்லையா? அது ஒரு கேள்வி தானே இது. இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லி தானே ஆகணும்.
ஓகே.
அதனால கண்டிப்பாக பெரிய சிக்கல் தான் இதில். விஜய்கிட்ட கேள்வி கேட்கும்போது விஜய்க்கு டெக்னிக்கலாக அது பேச தெரியாது, பக்க பக்க பக்கன்னு மாட்ட போறார், அவ்வளோதான், ஒன்றும் மாற்றம் கிடையாது. என்ன சொல்லி மாட்ட போறாரு அப்படிங்கிறது தான் இப்போ கேள்விக்குறி.
ஓகே.
ஆமாம்,
நிச்சயமா சார். ஜனநாயக படத்தினுடைய முதல் பாடல் வந்து வெளியாகி இருக்கிறது. இந்த போஸ்டர் மற்றும் இந்த பாடல்கள் வந்து அவர் நிச்சயமா வந்து அவருக்கு ஒரு நெருக்கடியை தரும். CBI விசாரணையும் ஒரு பக்கம் போய்க் கொண்டிருக்கிறது. விரைவில் இந்த வார இறுதிக்குள் திரு விஜய் அவர்களும் விசாரணைக்கு உள்ளாக்கப்படுவார் என்ற ஒரு எக்ஸ்க்ளூசிவான பல தகவல்கள வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்துக்கிங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.